நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் அரசியலில் தீவிரமாக ஈடுபட்டிருந்த காலம் என்றால் தனது முதல் அரசியல் களமான திராவிடக் கழகத்தில் பெரியாரின் தீவிர தொண்டனாக இருந்து கொண்டு கடவுள் மறுப்பு மற்றும் நாத்திக கொள்கையை வெளிப்படுத்தும் விதமாக விநாயகர் சிலையை உடைப்பது, முருகனின் பிறப்பை பேசுவது, அதாவது முருகன் ஆறு அப்பனுக்கு பிறந்தவன், அப்படி இருக்கும் பட்சத்தில் யாருடைய முதல் எழுத்தை இனிஷியலாக போட்டுக்கொள்வான் என்று முருகனின் பிறப்பை கூறிய குமார விஜயம் காவியத்தின் கருவின் குற்றம் என்ற நாடகத்தில் நடித்தது. அந்த நாடகம் ஈரோட்டில் அரங்கேற்றப்பட்டது. அதில் சிவாஜி கணேசன் பகுத்தறிவு பகலவன் என்ற வேடத்தை ஏற்று இந்து மதம் போலி என்ற பெயரில் நடித்தார். அப்போதெல்லாம் சிவாஜி கணேசன் தீவிர கடவுள் மறுப்பாளராகவே இருந்து வந்த நேரம் அது. அதன் பிறகு திகாவில் இருந்து பிரிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் திமுகவை தொடங்கிய அண்ணா அவரது கட்சியின் கொள்கையை தமிழகம் முழுவதும் பரப்பும் வேளையில் பராசக்தி வசனகர்த்தாவும் கருணாநிதி உடன் சேர்ந்து கொண்டு வைணவம் வந்தேரி மதம் அவைதான் தீண்டாமையை நம்மிடையே பரப்பியது என்று கூறி பரபிரமம் என்ற பெயரில் நாத்திக கருத்தை கூறும் பகுத்தறிவு வசனம் தெரிக்கும் கருத்துக்களை கருணாநிதி எழுதித்தர அதை தமிழகம் முழுவதும் சிவாஜி கணேசன் ஏற்று நடித்து திமுகவின் ஆரம்பகால வளர்ச்சிக்கு சிவாஜி கணேசன் வித்திட்டதை யாரால் மறுக்க முடியும்? அதன் பிறகு திமுகவில் அண்ணாவின் கள்ளம் கபடமற்ற பாசத்தையும் அன்பையும் பேராதரவையும் பெற்ற கணேசனை எப்படியாவது திமுகவில் இருந்து வெளியேற்ற வேண்டும் என்று நினைத்த கருணாநிதி அதை சரியாக பயன்படுத்திக் கொண்டு திமுகவில் அண்ணாவின் வேண்டுகோளை ஏற்று மத்திய காங்கிரஸ் ஆட்சியில் பிரதமர் நேருவை எதிர்த்து கள்ளக்குடி இந்தி எதிர்ப்பு போராட்டம் போன்ற திமுகவின் எழுச்சிமிகு போராட்டத்தின் பங்கை கருணாநிதி சரியாக பயன்படுத்திக் கொண்டுவிட்டு கணேசனை திமுகவில் இருந்து வெளியேற்றுவதற்கு அச்சாரமாக செயல்படுத்திக் கொண்டார். ஒருவேளை அப்போது சிவாஜி கணேசன் திமுகவில் கண்ணதாசன், எம்ஜிஆர், நாவலர் நெடுஞ்செழியன், ஜி வி கே சம்பத் போன்றவர்களை தன் பக்கம் தக்க வைத்துக் கொண்டு கருணாநிதியையே திமுகவில் இருந்து வெளியேற்றி அரசியலில் கருணாநிதியை விலாசம் இல்லாதவராக செய்திருக்க முடியும். ஆனால் சிவாஜி கணேசன் அந்த வழியில் எல்லாம் ஈடுபடவில்லை. ஆனால் இதையெல்லாம் அறிந்து கொண்டு சிவாஜி கணேசன் திருப்பதி சென்று வந்த விவகாரத்தை வைத்து கருணாநிதி கண்ணதாசனை பயன்படுத்திக் கொண்டு சிவாஜி கணேசன் நாத்திக கணேசன் ஆத்திக கணேசன் ஆனார் என்று கூறியதை மனம் நொந்து திமுகவில் வெளியேற்றியதுதான் திமுகவில் கருணாநிதியின் அரசியல் ராஜதந்திரமாக புகழ் மெச்சிக்கொண்டது. அதற்கும் ஒரு ஆதரவாளர்கள் சிவாஜி கணேசன் இடத்தைத்தான் தற்போது திமுகவில் கருணாநிதி தக்க வைத்துக் உள்ளாரே தவிர அவருக்கு தனித்தன்மை இல்லை, குறுக்கு வழியில் சிவாஜி கணேசனை விலக்கிவிட்டவர் என்றே கூறினார்கள்.
அப்போது சிவாஜி கணேசன் அவர்கள், பன்றிக் குறவர்கள் தான் பன்றி மேய்க்க சரியாக இருக்கும், அதை கருணாநிதி திறம்படச் செய்வார் என்று திமுகவின் கொள்கையையும் கருணாநிதியையும் கடுமையாக விமர்சனம் செய்தார். மேலும் சிவாஜி கணேசன் அப்போது திமுகவில் இருக்கும்போது ஆசை தம்பி எழுதிய இனிப்பும் கசப்பும் என்ற புதினத்தை வைத்து எழுதிய வாழ்விலே ஒரு நாள் என்ற படத்தில் சிவாஜி கணேசன் ஒரு நல்ல அப்பாவியாகவும் சந்தர்ப்பவாத வில்லன் கதாபாத்திரத்திலும் திறம்பட ஏற்று நடித்திருந்தார். ஆனால் அந்த திரைப்படம் நூறு நாள் படமாக எட்டாத அளவுக்கு கருணாநிதியின் தலையீட்டின் அருள் அதிகமாகவே இருந்தது. அதன் பிறகு அண்ணா மற்றும் கருணாநிதி கதைவசனம் எழுதிய ரங்கோன் ராதா படத்தில் சிவாஜி கணேசன் திமுகவில் இருந்து விலகிய நேரத்தில் இனி சிவாஜி கணேசன் இந்த படத்தில் நடிக்க வேண்டுமா, வேறொரு நடிகரை வைத்து கருணாநிதி படமாக்கிக் கொள்ளலாம் என்று கூறிய போது, உன் பகைமை விளையாட்டு எல்லாம் உன்னோடு நிறுத்திக்கொள் கருணாநிதி அவர்களே, ஆயிரம் எதிர்ப்பு இருந்தாலும் ரங்கோன் ராதா படத்தில் சிவாஜி கணேசனை தவிர வேறு யாரும் நடிக்கக்கூடாது என்ற நிபந்தனையை அண்ணா விதித்தார். அதன் பிறகு அந்த படத்தில் சிவாஜி கணேசன் அண்ணாவிடமே நட்பு பாராட்டிய நேரத்தில் கருணாநிதியை பார்த்து கூட பேசவில்லையாம். அதைத் தொடர்ந்து அடுத்து வந்த புதையல் படத்தில் ரீடிங் பாய் மூலமாக, அதாவது வசன உச்சரிக்கும் நபர் மூலமே சிவாஜி கணேசன் கருணாநிதி வசனத்தை கேட்டு நடித்தார். அதைத் தொடர்ந்து குறவஞ்சி படத்தில் முதலில் எஸ் எஸ் ராஜேந்திரன் நடிக்க இருந்து அதில் அப்போது கருணாநிதியுடன் அவருக்கு ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் அப்படத்தில் இருந்து அவர் விலகிக் கொள்ள சிவாஜி கணேசன் எஸ் எஸ் ஆர் இடம் அப்போது அவருக்கு சரியான உறவில்லாத போதும் அந்த படத்தில் தயாரிப்பாளரான தற்போது மறைந்த ஆர் எம் வீரப்பன் மூலம் ராஜேந்திரன் மற்றும் கருணாநிதி அனுமதியுடன் சிவாஜி கணேசன் நடிக்க ஒப்புக்கொண்டார். மேலும் சிவாஜி கணேசன் அந்த படம் முடியும் வரையில் ஆர் எம் வீரப்பனுடனே அனைத்து பேச்சுவார்த்தையும் சம்பளம் முதற்கொண்டு அவரிடமே அனைத்து தொடர்பையும் வைத்துக் கொண்டார். குறவஞ்சி படத்தின் வெளியீட்டின் அறுபதாவது வெற்றி நாளில் சிவாஜி கணேசனை கூறும்போது, பெரியாரிடம் தீக்காவில் பெயர்ச்சி பெற்றவர்கள் எல்லாம் சுய மரியாதைக்காரனாக மாறிவிட முடியுமா? ஆகையால் சிவாஜி கணேசன் என்றும் உண்மையான சுய மரியாதைக்காரர். அதை ஏன் சொல்ல வருகிறேன் என்றால், சிவாஜி கணேசன் இந்த படம் முடியும் வரை இணை தயாரிப்பாளரும் படத்தின் கதை வசனகர்த்தாவுமான கருணாநிதியுடன் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்று பாராட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளுக்கு பிறகு பத்மினி இடத்தை பிடித்த தேவிகா சிவாஜி கணேசனுடன் பதினாறு படங்களில் நடித்துள்ளார். அவரை பற்றி சிவாஜி கூறும்போது, எனக்கு நடிப்பில் சிரமம் கொடுக்காத ஒரே நடிகை தேவிகா என்று மனமாற பாராட்டி இருந்தார். இதேபோல சிவாஜி கணேசன் அவ்வளவு எளிதாக எந்த ஒரு நடிகையையும் பாராட்டவில்லை என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாகும். அதேபோல திருமணத்துக்கு பிறகு பத்மினி சிவாஜி கணேசனுடன் இணைந்து நடித்த திரைப்படங்களான சரஸ்வதி சபதம், பேசும் தெய்வம், பாலாடை, திருவருட்செல்வர், இருமலர்கள், திருமால் பெருமை, தில்லானா மோகனாம்பாள், குருதட்சணை, விளையாட்டு பிள்ளை, வியட்நாம் வீடு, இருதுருவம், குலமா குணமா, தேனும் பாலும்.
போன்ற திரைப்படங்களில் பத்மினி நடிப்பதற்கு சிவாஜி கணேசன் தான் காரணம். அந்த படங்களில் ரசிகர்கள் சிவாஜி பத்மினி ஜோடி பொருத்தத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சிவாஜி கணேசன் நடிப்பில் அதை மறந்து ரசிகர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். பத்மினி மட்டுமல்ல, சவுகார் ஜானகி, சரோஜா தேவி அனைவரும் திருமணத்துக்கு பின்பு குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் தமிழ் சினிமாவில் அப்போது புதிய நடிகையாக கே ஆர் விஜயா, ஜெயலலிதா, பிறகு இவர்கள் புகழும் தமிழ் சினிமாவில் பேசப்பட்டது என்றால் அனைத்துக்கும் சிவாஜி கணேசன் தான் காரணமாகும். ஆனால் அதையெல்லாம் தற்போது யாரும் கூற மாட்டார்கள். அதே சமயத்தில் சிவாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் காங்கிரஸ் கட்சியில் முன்னணி தலைவராக இருந்தபோது சிவாஜியும் பத்மினியும் காமராஜருக்கும் காங்கிரசுக்கும் தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்து கொண்டு இருந்தார். மேலும் இந்த தேர்தலில் சிவாஜி கணேசனின் அரசியல் செல்வாக்கை பாராட்டி காமராஜர் எம்எல்ஏவாக போட்டியிட வாய்ப்பளித்தும் அதை பணிவுடன் மறுத்த சிவாஜி கணேசன், அதற்கு காரணம் சிவாஜியின் அரசியல் செல்வாக்கு மிக்க சில டெல்லி நபர்கள் இந்த முறை காங்கிரஸ் தமிழகத்தில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கப் போவதில்லை, அதற்கு ஒரே காரணம் அப்போது மத்திய காங்கிரஸ் ஆட்சியில் நேருவின் மரணத்துக்கு பின்பு பிரதமர் பதவிக்கு காமராஜருக்கு தகுதி இருந்தும் அதை ஏற்க மறுத்து குல்சாரிலால் நந்தா, லால் பகதூர் சாஸ்திரி மரணத்தை தொடர்ந்து மொரார்ஜி தேசாயே காமராஜரின் ஒருமித்த தேர்வாக இருந்தார். ஆனால் அதை அரசியல் வரம்புக்குள் கொண்டு வந்த நேருவின் மகள் இந்திரா காந்தி தந்தையின் மணிமகுடம் தனக்கே வர வேண்டும், அதை காமராஜர் தான் செய்ய வேண்டும் என்று கூறியபோது காமராஜர் இந்திரா காந்தியை கடிந்து கொண்டார். அதன் பிறகு பல பிரதிவாதங்களுக்கு பிறகு காமராஜர் மனமில்லாமல் இந்திரா காந்திக்கும் பிரதமர் பதவிக்கு பரிந்துரைக்க இந்திரா காந்தி அதையெல்லாம் மறந்து இனி நமது இருப்பை காங்கிரஸ் கட்சிக்குள் தக்க வைக்க காமராஜரை வெளியேற்றும் வேலையிலே கண்ணாக இருந்தார். அதன் முதல் ஏற்பாடு தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தலில் காமராஜர் தலைமையில் காங்கிரஸ் கட்சியின் படுதோல்வி திமுகவின் முதல் வெற்றி. இந்த தோல்விக்கு காரணம் யார் என்று தெரிந்து கொண்டு பெருந்தலைவர் காமராஜர் காங்கிரஸ் கட்சியில் இருந்து வெளியேறினார். அதனாலே சிவாஜி கணேசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தலில் காமராஜரே முன்வந்து எம்எல்ஏ சீட்டுக்கு பரிந்துரைத்த போதும் பெருந்தன்மையாக மறுத்தார் என்ற காரணமும் சொல்லப்படுகின்றது. காமராஜர் வழியே தன் வழியென்று ஏற்று சிவாஜி கணேசன் தாபன காங்கிரஸ் கட்சியில் தொடர்ந்தார். ஆனால் சிவாஜி கணேசன் எதிலும் நேர்மையாக இருந்ததால் எல்லாம் பின்னடைவால் தூற்றல்கள் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் பணி நியமனம் வந்தபோது தலைவர் மூப்பனார், வாழப்பாடி ராமமூர்த்தி அனைவரும் சிவாஜி கணேசன் ஆதரவாளர்களுடைய பொறுப்பேற்க சொன்னார். அதுக்கு சிவாஜி அப்போது தனது காங்கிரஸ் கட்சியின் அரசியல் ஆதரவாளர்களான ராஜசேகர், தளபதி சண்முகம் பெயரை கூறியபோது கொஞ்சம் பதவி பிரதிநிதித்துவம் வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் கூறியபோது காங்கிரஸில் இருந்த தண்டாயுதபாணியை சிவாஜி கணேசன் தேர்வு செய்து வைத்திருந்தார். ஆனால் ஒருவேளை சிவாஜி கணேசன் அந்த பொறுப்பை தண்டாயுதபாணிக்கு தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் பொறுப்பையும் அதிகாரத்தையும் வழங்கி இருந்தால் தனது ஆதரவாளர்கள் மூலம் கைப்பற்றிக் கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தமிழகத்தில் எம்ஜிஆர் இறந்த பிறகு அதிமுக காங்கிரஸ் கூட்டணியில் அதிமுக ஆட்சியை கலைக்காமல் யாரையாவது அதிமுக சார்பில் ஜானகி ராமச்சந்திரனை முதல்வராக கொண்டு அந்த ஆட்சியை சிவாஜி கணேசன் தலைமையில் ராஜீவ்காந்தி ஆதரவில் காப்பாற்றி இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் தமிழகத்தில் ஒரு வீணாக ஆட்சி கலைப்பு ஏற்பட்டு இருக்காது. ஆனால் அந்த தலைவர் நியமனம் வந்தபோது அரசியலை அவர் முழுமையாக கண்டுகொள்ளாமல் விட்டதன் விளைவே எல்லாம் தவறாக முடிந்தது. மூப்பனார் தலைமையேற்று அப்போது அதிமுக ஆட்சி கலைந்ததுதான் மிச்சம். மேலும் அதன் பிறகு சிவாஜி கணேசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நடிப்பை குறைத்துக் கொண்டு அரசியலில் கவனம் செலுத்த வேண்டும் என்று அன்றைய இந்திய பிரதமர் இந்திரா காந்தி வேண்டுகோளை ஏற்று இருந்தால் சிவாஜி கணேசனுக்கு அரசியலில் தவறான பெயர் ஏற்படாமல் போயிருக்கும் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. ஒருமுறை அதிமுக மூத்த தலைவர் பொன்னையாவிடம் சிவாஜி கணேசன் அரசியல் பற்றி கேட்டபோது அவர் காங்கிரஸ் கட்சியில் இருந்தே சாதிக்க வேண்டியவர், ஆனால் அதை ஏதோ ஒரு கவனக்குறைவால் தவறவிட்டார் என்று கூறினார். தனது அரசியல் வளர்ச்சிக்கு எதிராகவும் எதிரியாகவும் இருந்த கருணாநிதி உடனே வி பி சிங் ஜனதாதளம் கட்சி மூலம் கூட்டணி தோழமை என்ற பெயரில் சிவாஜி கணேசன் கருணாநிதியுடன் இணைந்து எல்லாம் போனது. ஆனால் அதையெல்லாம் தவிர்க்கவே சிவாஜி கணேசன் திருவையாறு தேர்தல் தோல்விக்கு பிறகு கருணாநிதி கலந்து கொள்ளும் அரசியல் மற்றும் திரைப்படம் சார்ந்த மேடைகள் வந்தாலும் அதை தவிர்த்துவிட்டு தனக்கு பதிலாக கட்சி சார்பில் பழ கருப்பையா, தமிழருவி மணியன், ரா செழியன் மூலம் பங்கேற்க சொல்வார். அதனாலே தனது திரைப்பட ஆசை ஒரு பக்கம் நிறைவேறினாலும் அரசியலில் நான் சாதிக்க வேண்டிய காலத்தில் சாதிக்காமல் போனேன் என்ற வருத்தத்தில் சிவாஜி கணேசன் முழுமையாக அரசியலில் இருந்து விலகினார்.